ஆரம்ப காலத்தில் எம்ஜிஆரும் கவிஞர் மருதகாசியும் நெருங்கிய நண்பர்களாக இருக்காங்க. நடுவில் ஒரு வருத்தம் ஏற்பட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகிறாங்க. இதுக்கப்புறம் எம்ஜிஆர் தன்னுடைய படங்களுக்கு பாடல் எழுதுறதுக்கு கவிஞர் மருதகாசியை வந்து கூப்பிடலை. கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டு காலம் கழித்து மருதகாசி அவர்கள் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற தகவல் எம்ஜிஆருக்கு வந்து பழசையெல்லாம் மறந்துட்டு தன்னுடைய படத்துக்கு பாடல் எழுதுறதுக்கு கவிஞரை வந்து கூப்பிடுறாரு. எம்ஜிஆர் பழசை மறந்துட்டு மருதகாசி அவர்களை கூப்பிட்டாலும் மருதகாசி அவர்களுக்கும் கோபம் இருந்தது இல்லையா? மருதகாசி அவர்கள் எம்ஜிஆருடைய கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு போனாரா இல்லையா? பதினெட்டு ஆண்டுகள் கழித்து எம்ஜிஆருக்கு மருதகாசி எழுதிய அந்த பாடல் என்ன, இந்த சம்பவம் எப்படி நடந்தது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த காணொலியில் திரைக்கவி திலகம் ஐயா மருதகாசி அவர்களை பற்றிய சில சுவாரஸ்யமான செய்திகளை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். மக்கள் மொழியில் பாடல் எழுதி வெற்றி பெற்றவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு கவிஞர் கண்ணதாசன், அதற்கு பிறகு வாலி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது மக்களுக்கு புரியிற மாதிரி பாட்டு எழுதுறது இவங்க தான் முன்னோடிகள்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் அதை வந்து முதல் முதல்ல செய்தவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மரியாதைக்குரிய கவிஞர் மருதகாசி அவர்கள். அப்போ அதற்கு முன்னால் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் இருந்தாங்க. உடுமலை நாராயண கவி, பாபநாசம் சிவன், தஞ்சை ராமையா தாஸ், கவி லட்சுமணதாஸ் போன்றவர்கள் பாடல் எழுதினார்கள். ஆனால் அந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதிரியான ஒரு மொழி நடையில் இருக்கும். மக்கள் மொழியில் மக்களுக்கு புரிகிற மாதிரி இருக்காது. அப்படி வந்து பாட்டு எழுதுறது அப்படிங்கிறது ஒரு அவமானம் அப்படின்னு அவங்க நினைத்தாங்க. அதாவது சாதாரண பேச்சு வழக்கில் எழுதுறது. ஆனால் முதல் முதல்ல மக்களுக்கு புரிகிற மாதிரி பாடல் எழுதி வெற்றி அடைந்தவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மருதகாசி அவர்கள் தான். அவர் எழுதிய சில பாடல்கள் எல்லாம் நான் சொன்னேன் அப்படின்னா இதெல்லாம் இவர் எழுதுனதா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஆச்சரியப்படுவீங்க. மாட்டுக்கார வேளா உன் மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா அப்படின்னு ஒரு பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை எழுதியவர் ஐயா மருதகாசி அவர்கள். காமராஜர் சினிமா பக்கமே போகாதவர். ஆனால் அவரே ஒரு பாட்டை வந்து அடிக்கடி முணுமுணுப்பாராம். அந்த பாட்டு தான் மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காடை உழுது போடு செல்லக்கண்ணு. அந்த பாட்டு பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, புகழ்பெற்ற பாடல். அதை எழுதுனது ஐயா மருதகாசி அவர்கள். இப்படி பல புகழ்பெற்ற பாடல்களை அவர் எழுதியிருக்கிறார். அதாவது இந்தி டியூனை வந்து அப்படியே வந்து தமிழாக்கம் செய்யக்கூடிய இசை வடிவங்கள் அந்த காலத்தில் இருந்துச்சு. அதற்கு நான் பாடல் எழுத மாட்டேன் அப்படின்னு உடுமலை நாராயண கவியார் போகும்போது அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் அப்படிங்கிற படத்தில் வந்து யாரை பாடல் எழுத வைக்கிறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து மாடர்ன் தேட்டர் சுந்தரம் கேட்குறாரு. நீங்கள் தான் முடியாதுன்னு சொல்லிட்டீங்க, யாராவது ஒரு ஆள் சொல்லிட்டு போங்கன்னொன்னே அவர் கை காட்டிட்டு போனவர் தான் மருதகாசி. அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பாடல்களையும் மருதகாசி ஐயா அவர்கள் தான் எழுதியிருப்பாங்க. மாசிலா உண்மை காதலே, மாறுமோ செல்வம் வந்த போதிலே, அதெல்லாம் ஐயா அவர்கள் எழுதிய பாடல்கள் தான். இப்போ எம்ஜிஆர் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து திரைத்துறையில் அடைந்த முதல் மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தாய்க்கு பின் தாரம். இந்த படத்திற்கு பிறகு தான் எல்லாருமே வந்து எம்ஜிஆர் வந்து கதாநாயகனாக ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா எம்ஜிஆர் அப்படின்னு சொன்னாலே சரித்திர படத்தில் நடிப்பார், ராஜா வேஷம் போட்டு நடிப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் தான் இருந்தது. அதை மாற்றி அவர் சமூக படங்களிலும் நடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சோதனை முயற்சியில் வெற்றியடைய வைத்தவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவர். அதில் எம்ஜிஆருக்கு வந்து ஒரு கொள்கை பாடலை எழுதியிருப்பார் மருதகாசி அவர்கள், புகழ்பெற்ற பாடல். மனுஷனை மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயல அப்படின்னு ஒரு பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை எழுதுனது மருதகாசி அவர்கள். ஆனால் இந்த படத்திற்கு பிறகு பல ஆண்டு காலம் எம்ஜிஆருக்கு வந்து மருதகாசி அவர்கள் பாடல் எழுதவே இல்லை. ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு வருத்தம் ஒன்று ஏற்படுது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த படத்திற்கு பிறகு தேவரும் வளர்ந்துறாரு தாய்க்கு பின் தாரத்துக்கு பிறகு எம்ஜிஆருக்கும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி. இதில் எம்ஜிஆர் என்ன பண்ணுறாருன்னா நாடோடி மன்னன்ற சொந்த படம் எடுக்க போகிறாரு. இன்னும் சில படங்களை நடிச்சிட்டு இருக்கிறாரு. அப்போ எம்ஜிஆரை வச்சு நீலமலை திருடன் ஒரு படம் எடுக்கலாம்னு சொல்லி தேவர் ஆரம்பித்து கால் ஷீட்டு கேட்குறாரு. எம்ஜிஆர் கால் ஷீட்டு கொடுக்கலன்னு கோவம் வருது. எத்தனை வருடமாக கதாநாயகனாக வர முடியாமல் போராடிட்டு இருந்தீங்க, நான் தான் உங்களை வச்சு ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் கொடுத்துருக்கேன், என்கிட்டே இப்படி வேலையை காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆரை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லி அதற்கு போட்டியாக ரஞ்சனை வந்து கொண்டு வரார். எம்ஜிஆருடைய பரம விரோதி ரஞ்சன். ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருட கோபதாபங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா சிவாஜிக்கு மாற்றாக ஒரு நடிகரை கொண்டு வந்து யாராலும் வெற்றியடைய வைக்க முடியலை. ஆனால் ரஞ்சன் வந்து வெற்றியடைந்து விட்டால் எம்ஜிஆருடைய இடம் காலியாயிரும். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து அந்த வாழ்வீச்சில் வந்து வல்லவர்கள். அப்போ ஒரு உரையில் ஒரு கத்தி தான். அது மாதிரி சினிமா துறையில் ஒன்று ரஞ்சன் இருக்கணும், இல்லை எம்ஜிஆர் இருக்கணும். கிட்டத்தட்ட ரெண்டு பேருடைய ஃபார்முலாவும் ஒன்று தான். மறுபடியும் ரஞ்சன் வந்து நம்ம சொந்த படம்லாம் எடுத்து தோல்வி அடைஞ்சு ரஞ்சன் மார்க்கெட்டை பிடித்து விடுவாரோங்கிற பயத்தில் எம்ஜிஆர் நீலமலை திருடன் படத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பதட்டத்தோடு அவர் பார்த்து கொண்டு இருக்கிறார். இந்த படத்தில் இந்த ரஞ்சனுக்கான அறிமுக பாடலை எழுதுறதுக்கு மருதகாசி அவர்களை தேவர் கூப்பிடுறார். இங்கே தான் எம்ஜிஆருக்கும் மருதகாசிக்குமான வருத்தம் அப்படிங்கிறது தொடங்குகிறது. அதில் இது மாதிரி ரஞ்சனுக்கான ஒரு அறிமுக பாடல், இதில் வந்து எம்ஜிஆரை தாக்குற மாதிரியான வரிகளை வந்து தேவர் வைக்க சொல்லி மருதகாசி அவர்கள் எழுதினார்கள் அப்படின்னு அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பேசப்படுகிறது. அப்படி மருதகாசி அவர்கள் ரஞ்சனுக்காக எழுதிய அந்த பாடல் தான் அந்த படத்தில் வரக்கூடிய சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா அப்படிங்கிற பாடல். நீலமலை திருடன் படம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி அடைகிறது. மறுபடியும் ரஞ்சன் வந்து மார்க்கெட்டை பிடிச்சிருவாரோ அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் வந்து பயத்தில் இருக்கிறார். இந்த படம் எடுத்த தேவர் மேலையும் ரஞ்சன் மேலையும் இந்த பாடல் எழுதிய மருதகாசி அவர்கள் மேலையும் உச்சக்கட்ட கோபம் அப்படிங்கிறது வருது.
அதுக்கப்புறம் தேவரோட சில வருடங்களில் சமாதானமாகி எம்ஜிஆர் வந்து இணைஞ்சிடறாரு. இருந்தாலும் மருதகாசி அவர்களை கூப்பிட்டு எந்த எம்ஜிஆர் படங்களுக்கு பாடல் எழுத எழுதுறதை வந்து பார்த்தீங்கன்னா தேவர் அவர்கள் நிறுத்தி கொண்டார். வேற எந்த எம்ஜிஆர் படங்களுக்கும் மருதகாசி அவர்கள் பாடல் எழுதாமலேயே இருக்கிறார். எம்ஜிஆரும் கூப்பிடலை. இதற்கு நடுவில் மருதகாசி சினிமா துறையே வேணான்னு சொல்லி வெறுத்து போய் அவருடைய ஊரில் விவசாய வேலைகள்லாம் பார்த்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் வரார். சில ஆண்டுகள் கழித்து வந்து திரைப்படங்கள்ல பாடல் எழுதிட்டு இருக்கிறாரு. தேவர் படங்களுக்கு கூட பாடல் எழுதுறாரு. ஆனால் எம்ஜிஆர் தான் எடுக்கக்கூடிய படங்களுக்கு மருதகாசியை வந்து பாடல் எழுதுறதுக்கு கூப்பிடாமலே இருக்கிறார். ஏற்பட்ட வருத்தம் வருத்தமாகவே இருக்கிறது. இப்படியே எவ்வளோ வருஷம் ஓடுதுன்னு கேட்டிங்கன்னா பதினெட்டு வருடம் பதினெட்டு வருடம் எம்ஜிஆர் படங்களுக்கு மருதகாசி அவர்கள் பாடல் எழுதவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் நினைத்ததை முடிப்பவன் அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பிக்கிறாரு. அப்போ எதேர்ச்சியாக அந்த பட வேலைகளில் கவிஞர் கண்ணதாசனோட உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது வெளியிலிருந்து வந்த ஒரு நண்பர் வந்து மருதகாசி அவர்களை பற்றி சொல்றார். மருதகாசி வந்து மறுபடியும் வந்து பாட்டெல்லாம் எழுதிட்டு இருக்கிறாராம், அவருடைய குடும்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கு போல இருக்குது, பொருளாதார ரீதியாக பணத்துக்கு ரொம்ப போராடிட்டு இருக்கிறாரு அப்படின்ற தகவல் வந்து எம்ஜிஆருக்கு வருது. இப்போ எம்ஜிஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே அந்த பகையெல்லாம் மறந்து போயிடுது. ஏதாவது உதவி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. ஆனால் ரொம்ப நாளாச்சு, அவரை பதினெட்டு வருஷமாக ப படத்துக்கு பாடல் எழுதுறதுக்கு கூப்பிடவே இல்லை. இப்போ நம்ம கூப்பிட்டு ஒரு பாடல் எழுத சொன்னால் அவர் வந்து வருவாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எம்ஜிஆருக்கு வந்து மனசுக்குள்ளே வருது. அப்போ கவிஞர் கண்ணதாசனோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த விஷயத்தை கேட்குறாரு. நம்ம கூப்பிட்டா மருதகாசி என்ன வருவாரா பாட்டு எழுதுறதுக்கு அப்படின்னோடனே கண்ணதாசன் சொல்லியிருக்காரு, நீங்கள் கூப்பிடுங்க, அவர் நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து பா பாடல் வந்து எழுதி கொடுப்பாரு அப்படின்னோடனே எம்ஜிஆர் ஒரு தெரிந்த நண்பரை அனுப்புகிறார் மருதகாசியை கூப்பிட்றதுக்கு. மருதகாசியும் வந்து ஒத்துக்கிறாரு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பல ஆண்டுகளுக்கு பிறகு எம்ஜிஆருடைய வீட்டுக்கு அப்படியே தயங்கி தயங்கி வராரு. வந்து எம்ஜிஆரும் மருதகாசியும் எய்த்தாப்புல எய்த்தாப்புல டைனிங் டேபிளில் உட்காந்துருக்காங்க. கொஞ்சம் நேரம் அமைதி நிலவுது. யார் பேச்ச ஆரம்பிக்கிறேன்னா ரெண்டு பேருமே பதினெட்டு வருடம் பேசாமல் இருக்காங்க. அதாவது ஒரு மௌனம் வரும்போது யாராவது ஒருத்தவங்க உடச்சிருக்கலாம், பெரும்பாலும் அது நடக்காது. கொஞ்ச நேரத்தில் மருதகாசி அவர்களே பேச்ச ஆரம்பிச்சிருக்காரு. தம்பி, நான் சே சில விஷயங்களை வந்து நீங்கள் வந்து மனசில் வச்சுக்காதீங்க அப்படின்னு பேச்ச ஆரம்பிக்கும் போது எம்ஜிஆர் வந்து குறுக்கிட்டு சொல்கிறாரு, அதெல்லாம் வேணாம், நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க அப்படின்னோன்னா இப்போ டைனிங் டேபிளை மருதகாசி அவர்கள் பார்க்குறாரு. பார்த்தா அவருக்கு பிடித்த எல்லா விதமான உணவுகளும் இருக்குது. இது எம்ஜிஆரோட அவர் நண்பராக இருக்கும்போது பழகினார் பார்த்தீங்களா, அப்போ வந்து எம்ஜிஆர் தெரிஞ்சு வச்சுக்கிட்டே ஒரு விஷயங்கள். ஆனால் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷமாக பேசவே இல்லை. இவ்வளவு நாள் கழித்தும் இதை எப்படி இவர் ஞாபகம் வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி மருதகாசி அவர்கள் நெகிழ்ந்து போறார். அதுக்கப்புறம் அண்ணே உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை, நிறைய பேர் இப்படிலாம் சொல்கிறாங்களே, பணத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் எம்ஜிஆர் கேட்கிறார். மருதகாசி நெகிழ்ந்து போகிறார். நான் உங்களை மாதிரி நல்ல மனுஷங்களை தவிர வேறு எதுவும் சம்பாரித்து வைக்கலை அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறார். உடனே எம்ஜிஆர் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருந்துட்டு, ஒன்றும் இல்லை, நினைத்ததை முடிப்பவன் ஒரு படத்தில் ஒரு பாட்டுக்கான ஒரு சூழலை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுச்சுவேஷனை சொல்கிறாரு. அதாவது கதாநாயகனும் வில்லனும் ஒரே மாதிரியான ஒரு உருவமைப்பில் இருக்காங்க.
இந்த வில்லன் என்ன பண்ணுறான், கதாநாயகன் மேலே பழியை போட்டுட்டு ஊரில் எல்லா தவறுகளையும் செய்து கொண்டு இருக்கிறான். இப்படி போயிட்டு இருக்கும்போது கதாநாயகன் தன்னை நிரூபிக்கிறதுக்காக இந்த வில்லன் வந்து எல்லா கெட்டவனையும் கூட்டிகிட்டு ஒரு ஹோட்டலில் ஒரு பார்ட்டி வச்சுருக்கான். இப்படி உருவத்தில் ஒன்றா இருக்கிறதுனால மக்கள் யார் நல்லவன் யார் கெட்டவன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற உண்மையை புரிய வைக்கிற மாதிரி வந்து கதாநாயகன் பாடக்கூடிய ஒரு பாடல். இந்த மாதிரி எனக்கு ஒன்று தேவைப்படுது, இதை நீங்கள் எனக்கு வந்து எழுதி கொடுக்க முடியுமா? ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இப்போ நான் கேட்டால் நீங்கள் எழுதி கொடுப்பீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, தயக்கமாக தான் இருந்தது, இருந்தாலும் கேட்கிறேன், கொஞ்சம் முடியுதான்னு பாருங்கள் அப்படின்னு எம்ஜிஆர் சொன்ன உடனே மருதகாசி எம்ஜிஆருடைய குணநலன்களை எல்லாம் பார்த்துட்டு நெகிழ்ந்து போகிறார். உங்களுக்கு எழுதாமல் நான் வேற யாருக்கு பாட்டு எழுத போகிறேன், ஒரு மிகச்சிறந்த பாடலை நான் எழுதி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மருதகாசி அவர்கள் போகிறாரு. அடுத்த நாள் மறுபடியும் எம்ஜிஆர் வந்து சந்திக்கிறாரு. கையில் பாட்டோட வந்து சந்திக்கிறார். பாடலை வாங்கி எம்ஜிஆர் பார்க்குறாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ஒரு மிகச்சிறந்த பாடலை மருதகாசி எழுதிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்ல அப்படின்னு அவருக்கு தெரியுது. சந்தோஷமாக இசையமைப்பாளர்கிட்ட கொடுத்து இந்த பாடலுக்கு இசையமைக்க சொல்லுகிறார். இந்த பாடல் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி அடைகிறது. அதாவது எம்ஜிஆருடைய புகழ்பெற்ற பாடல்கள் அப்படின்னு ஒரு பத்து பாடல்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் ஒரு மிகச்சிறந்த பாடலாக இந்த பாடல் இருக்கும். இது என்ன பாடல் அப்படின்னு தானே கேட்குறீங்க. கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது, அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாக்கும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது அப்படிங்கிற புகழ்பெற்ற பாடல்.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது.
பாட்டு எழுதுறதை நிறுத்திட்டு மறுபடியும் விவசாயி ஆகி பல வருடங்கள் கழித்து பேனாவை கையில் மறுபடியும் எடுக்கிறாரு மருதகாசி. ஆனால் அவருடைய அந்த அற்புதமான தமிழ் கொஞ்சம் கூட குறையில இந்த பாடலை அவ்வளோ அற்புதமாக எழுதியிருப்பார். அதாவது நல்லவன்லாம் கெட்டவனாகிறான், கெட்டவன்லாம் நல்லவனாகிறான், இந்த சிந்தனையை அந்த பாட்டுக்குள்ளே அற்புதமாக சொல்லுவார். காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றுருவில் கண்முன்னே தோன்றுவது சாத்தியமே, காத்திருந்து கள்வருக்கு கைவிலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்கு தோதான சத்தியமே, போடும் முகத்திரையை கிழித்துவிடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம் அப்படின்னு சொல்லி முதல் சரணத்துல சொல்லுவார். ரெண்டாவது சரணத்துல சொல்லுவாரு, ஓமுருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சுவாமிகளே ருத்ராட்ச பூனைகளாய் வாழுறீங்க, சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களையே ஏமாற்றி கொண்டாட்டம் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான கருத்தை சொல்லி முடிச்சிருப்பாரு. பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லைம்பாரு.
பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை.
மூணாவது சரணத்தை எழுதும்போது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்திருக்குது. அது என்ன அப்படின்னா, மருதகாசியுடைய பாடலை ஒரு சின்ன திருத்தம் எம்ஜிஆர் சொல்லியிருக்கார். மருதகாசி என்ன எழுதியிருக்கார் அப்படின்னா, பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு தன் போக்கில் போகிறவர் போகட்டுமே. அதாவது காசு பணம் வந்தோடனே எப்படியெல்லாம் வந்தோங்கிறத மறந்துட்டு அவன் தன் போக்கில் ஒருத்தன் வந்து போகிறான் அப்படின்னு எம்ஜிஆர் வந்து யோசிக்கிறார். ஒருத்தன் தன் போக்கில் போகிறது வந்து தப்பா? அது வந்து தப்பு இல்லை. காசு பணம் வந்தோடனே என்ன நடக்குது எது நடக்குதுன்னு புரியாமல் வந்து ஒருத்தன் ஆணவத்தில் இல்லை முட்டாள்தனத்தில் பண்ணுறான் இல்லையா, அதாவது கண்மூடித்தனமாக, அதுதானே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தன் போக்கில் போகிறவர் போகட்டுமேங்கிற வரியை மாற்றிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே அப்படின்னு ஒரு திருத்தம் வந்து எம்ஜிஆர் சொல்கிறாரு. மருதகாசி அவர்கள் யோசிச்சு பார்க்குறாரு, சரிதான், அவன் அவன் பாதையில் போகிறது தப்பு இல்லை, கண்மூடித்தனமாக ஆணவமாக முட்டாள்தனமாக ஏதாவது செஞ்சால் தானே தப்பு, இந்த திருத்தம் உகந்தது அப்படிங்கிறத மருதகாசியும் சந்தோஷமாக வந்து ஏற்றுக்கிறாரு. இப்போ இந்த எம்ஜிஆர் செய்த திருத்தத்திற்கு பிறகு இந்த பாடல் வரி இப்படி மாறுகிறது. பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே அப்படின்னு சொல்லி இந்த பாடலை எழுதி முடிச்சோன்னே மருதகாசி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தொகையை எம்ஜிஆர் கொடுத்து மருதகாசி இன்ப அதிர்ச்சிக்குள்ளாக்குகிறார். மருதகாசி சந்தோஷமாக அந்த பாடலை இப்படி எழுதி முடிக்கிறார். நன்றி மறவாத நல்ல மனம் வேண்டும் என்றும் அதுவே என் மூலதனமாகும்னு முடிக்கிறார். இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு நண்பர்கள், நெருக்கமானவங்க, தெரிஞ்சவங்க யார் கூடயாவது ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டு அதனால் பேசாமல் இருந்தால் அந்த விரிசலை அதிகப்படுத்திடாதீங்க. யார் முதல்ல வந்து பேசுறது அப்படின்னு ஒரு ஈகோ தடுக்கும் இல்லையா, நீங்களே முதல்ல போய் பேசி அந்த மௌனத்தை உடச்சிருங்க. இல்லைன்னா உங்களுக்கு வயசு ஆக ஆக அவங்கள மறுபடியும் பார்க்கணுங்கிற ஒரு எண்ணம் வரும். பதினெட்டு வருஷம் இருபது வருஷம் கழிச்சு எப்படி இருந்தாலும் நீங்கள் கூப்பிட்டு பேசத்தான் போகிறீங்க. அதுக்கு வந்து முன்னாடியே பேசிடலாம். இந்த நடுவில் இருக்கக்கூடிய காலங்களாவது வாழ்ந்த நாட்களில், ஏன்னா சண்டை போட்ட நாட்கள் நம்ம வாழ்ந்த நாட்களில் கணக்கே வராது இல்லையா. எப்படி எம்ஜிஆரும் மருதகாசியும் எப்படி ஒரு கட்டத்தில் மறுபடியும் பேசிக்கிட்டாங்களோ அப்படி நீங்களும் பேசத்தான் போகிறீங்க. அதாவது போட்டியாக வந்த ஒரு நடிகருக்கு ஒரு பாடல் எழுதினார் அப்படிங்கிறதுனால ஒரு செல்ல கோபத்தோடு மருதகாசியோடு எம்ஜிஆர் பேசாமல் போனதும், பதினெட்டு ஆண்டுகள் கழித்து மறுபடியும் வந்திருந்தாலும் எம்ஜிஆருக்கு ஒரு மிகச்சிறந்த பாடலை மருதகாசி அவர்கள் கொடுத்தார் அப்படிங்கிறதும் மருதகாசியின் அவர்கள் மருதகாசி அவர்களுடைய அந்த கவி ஆற்றலை நமக்கு புலப்படுத்துகிறது. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த கவிஞராக இருந்த மருதகாசி அவர்களை குறித்து சில சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த காணொலியில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களையெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.